இந்த குரு பலன் என்னன்னா திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்குறோம், அந்த மாதிரி இல்லை. குரு உணாவே எதையுமே விருத்தி பெற்றவர். அதாவது அந்த ஜாதகத்தில் வந்து குரு நல்லா இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து விருத்தியை கொடுக்குறவர். விருத்தி பெற்ற அமைப்பில் இல்லாட்டினா அவரே சிரமத்தையும் கொடுத்துருவார். அதை நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம ஜாதகத்தில் இருக்கிற குரு விருத்தி பண்ண இருக்கிறாரா இல்லை இருக்கிறத இலக்க வைக்க போறாருன்றதை நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். அப்படி பார்க்குறப்ப இளமை காலத்தில் அந்த குரு பார்வை பலன் வருதுன்னு வைங்களேன், அந்த ஜாதகரை நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக அந்த பையனை வந்து போசாக்க கொண்டு வருவார். இதே இது படிக்கிற காலகட்டம்னு வர்றப்ப படிப்பை நல்லபடியாக கொடுப்பார். உத்தியோக காலத்தில் நல்ல ஒரு உத்தியோகத்தை தருவார், இல்லாட்டினா பிஸ்னஸ் பண்ண வைப்பார். அது முடிஞ்சதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த திருமண காலம். ஏன் அந்த திருமண காலத்துக்கு மட்டும் பார்க்குறோம்னா, நமக்கு வந்து இந்து தர்மத்தை பொறுத்தவரையில் இந்த திருமணம் தான் உங்களுக்கு வந்து புண்ணிய காரியமாகவே சொல்கிறேன். ஏன்னா அந்த சந்ததி விருத்திக்காக தான் அவன் திருமணத்துக்கு பண்ணுறான். வெறும் ஒரு தாம்பத்திய சுகத்துக்காக திருமணம்ன்றது கிடையாது, சந்ததி விருத்தி. இப்போ திருமணம் முடிஞ்சு குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கடுத்து திரும்ப அதே மாதிரி திரும்ப குருபலம் வரும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த குழந்தைகள் பிறக்கும், இல்லாட்டினா தொழிலை இன்னும் விருத்தி ஆக்கிட்டு இருப்பார், பேரும் புகழும் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுதான் குருபலம்.